தொண்ணூற்றி ஒன்பது வருடமாக மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யும் தொழிலாளிகளின் தேயிலை தோட்ட வாழ்க்கை முடிவுக்கு வரும் நிலையில் தோட்ட தொழிலாளிகளை நேரில் சந்தித்த தேவிகுளம் முன் எம்எல்ஏ ஏ கே மணியும் சங்கமும் அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். அரசிடம் இது சம்பந்தமாக பேசப்படும் என்றும் ஏ கே மணி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளி குடும்பங்களை தேவிகுளம் முன் எம்எல்ஏ ஏ கே மணியின் தலைமையிலுள்ள சங்கம் நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளையும் நிலைகளையும் கேட்டறிந்தனர். பல்வேறு கோரிக்கைகள் அவர்கள் முன்வைத்ததாக ஏ கே மணி தெரிவித்தார்.
எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு வேணும். எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு சொல்லணும். நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம் கவர்மெண்ட்டுக்கு.
இன்னும் என்ன சொல்லணும்?
என்னுடைய ஆதார கார்டு இங்கே இருக்குது, என்னுடைய ரேஷன் கார்டு இங்கே இருக்குது, எல்லாமே எங்களுக்கு இங்கே தான் இருக்குது.
கேன்டீன் எடுத்து நடத்தலாம்ல.
இல்லை, அதை கேட்கல.
ஆ
நான் கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும்னா கம்பெனியில் உள்ள இது விஆர்சியா வந்து போய் எடுக்கிறாங்கன்னா
கம்பெனி கட்டாயம் எனக்கு முடிஞ்சு போச்சு. எனக்கு முடிஞ்சிட்டு நான் இதை தான் செய்ய முடியும்.
அவன் என்னுடைய லீஸ் முடிஞ்சு போச்சு.
வாதாடுறதுக்கு
வாதாட எங்களுக்கு டைம் கொடுக்கல சார்.
அது சொல்லுதாரு,
எங்களுக்கு அவங்க டைமே கொடுக்கல.
வாதாடுறதுக்கு உள்ள ஓடார கேட்குறேன் நான்.
முடிய போது நான் அதுக்கு முன்னாடி காலி பண்ண.
அவர்களின் கோரிக்கைக்கு தேவையான நடவடிக்கை எடுக்க அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மூணாறிலிருந்து முன் M L A A K Mani, D C C member G Muniyandi, Karuppasamy, Jayaraj, Andros, Munnar மண்டல தலைவர் நெல்சன், பாலச்சந்தர், சுரேஷ் உட்பட உள்ளவர்கள் உடன் இருந்தனர். News bureau, Munnar.